ம் எங்கே போகிறோம்? சின்ன வேடம்பட்டி. மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. அப்பா கூட தான் கிளம்பிட்டு இருக்கோம். சின்ன வேடம்பட்டி அப்பா கூட தான் வியாபாரத்துக்கு கிளம்பியிருக்கிறோம். கோயம்புத்தூரில் தான் வியாபாரம். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் சின்ன வேடம்பட்டி. அங்கே தான் இன்றைக்கி வியாபாரத்துக்கு கிளம்புறோம். பிளாஸ்டிக், பழைய பிளாஸ்டிக் எடுக்க போகிறோம். இந்த போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக், போர் மோட்டருக்கு வர பிளாஸ்டிக் எடுக்கிறோம். வாங்க, எங்கே போய் எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம். அப்பா தான் வண்டி ஓட்டுறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பா தான் வண்டி ஓட்டுறாரு. நம்ம வண்டியில் தான் போகிறோம். நம்ம வண்டியில் தான் நம்ம வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். ஓகே வாங்க போகலாம். என்ன கூட ஒய்ஃப் வரலன்னு கேட்பீங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் நானும் எங்கள் அப்பாவும் போயிட்டுருக்குறோம். ஏன்னா இது வந்து எங்கள் அப்பாவோட வியாபாரம் தான். எங்கள் அப்பாட்டிருந்து நான் எடுத்து நான் கொண்டு போய் போடுறேன். அதனால தான் போயிட்டுருக்குறோம். சரி, அங்கே எடுக்கிற இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு உங்களை காட்டுறேன். ஓகே மக்களே.
உங்க அப்பா சேர்த்து போயிட்டேன். பொண்டாட்டி அவங்க அப்பனை.
மக்களே சின்ன வேடம்பட்டி பாருங்கள், சின்ன வேடம்பட்டியே போயிட்டுருக்கோம். மக்களே முன்னாடி போகுது பாருங்கள். இந்த மாதிரி தான் வண்டி எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். செகண்ட் ஹேண்டில் தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். முன்னாடி போகுது பாருங்கள், ஜூம் பண்ணுற பாரு. இதோ அபே வண்டி, இந்த வண்டி தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஏதோ நல்லா வியாபாரம் ஆச்சுன்னா இந்த வண்டி எடுத்துடலாம். இது பழமை வாய்ந்த கோவில். என்ன கோவில் தெரியல, கோதண்டராமன் கோவில் சின்ன வேடம்பட்டியில் இருக்குது. சில பேருக்கு தெரியும் நினைக்கிறேன், கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களாம். ஓகே மக்களே, இப்போ கிளம்பிட்டோம். பக்கத்தால் வந்துட்டோம்.
இப்படி அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு என்னென்ன எடுக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். ஓகே மக்களே, ஓகே மக்களே.
மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிளாஸ்டிக் தான் நாங்கள் எடுக்க வந்திருந்தோம். பாருங்கள் மக்களே, எல்லாம் கருகி போய் கிடக்குது. நீங்களே பார்த்தா தெரியும். பாருங்கள், தீ பிடிச்ச மாதிரி கறி கிடக்குதா? இது வந்து நீட்டாக இருந்தால் தான் எங்களுக்கு போகும். ஆனால் அங்கே போய் பார்த்தா எல்லாம் கறி கிடக்கு மக்களே. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு சோதனை மேல் சோதனை தான். என்ன பண்ணுறதுன்னு தெரில மக்களே. பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டு கை பார்த்து பிரிக்கிறதுக்கே எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. அதனால தான் நாங்கள் போட்டு பிரிச்சிட்ருக்குறோம். பாருங்கள், போட்டு பிரித்து தான் நாங்கள் கொண்டு போகணும். என்ன பண்ணுறது, மேக்ஸிமம் எல்லா பக்கம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் எல்லாமே பார்த்திங்கன்னா கறி போய் கிடக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். மேலே பாருங்கள், தீ பிடிச்ச மாதிரி கிடக்கா. அதனால் அது வாங்க மாட்டாங்க. தீ பிடிச்சிருந்தா வாங்க மாட்டாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நாங்கள் பிரிச்சுட்ருக்குறோம் பாருங்கள். எங்கள் அப்பா பிரிச்சுட்ருக்காரு, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், எல்லாம் கை பார்த்துட்டு தான் கொண்டு போய் போட்டு வரணும். என்ன பண்ணுறது, அதனால் எல்லாம் கை பார்த்துட்டு இருந்தோம். கை பார்த்து முடிக்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரமாட்டிருக்குது. பாருங்கள், இன்றைக்கி முடியாது இது. எப்படி இருந்தாலும் இது நாளைக்கு சண்டே, நாளைக்கு லீவு. இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணியோட க்ளோஸ் கடை. அதனால் நாளைக்கு லீவு சண்டே. நாளான்னைக்கு திங்கக்கிழமை தான் வந்து பிரித்து கொண்டு போய் ஏற்றிட்டு போய் போடணும். என்ன பண்ணுறது மக்களே, நம்ம வந்து ஒன்று நினச்சா அது கடவுள் ஒருத்தர் ஒன்று, நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ரெண்டு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகே, என்ன பண்ணுறது, எல்லாமே சகிச்சுட்டு தான் நம்ம தொழில் பண்ணணும். என்ன பண்ணுறது, தொழில்னு இறங்கிட்டா அது தோ தோல்வியாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, எல்லாமே பழக்கம் ஆயிடணும். அதுதான் என்ன பண்ணுறது, கஷ்டம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, எல்லாமே அனுபவிச்சு தான் ஆகணும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியுதோ, கறி கிடக்குதா, மேலே தீ பிடிச்ச மாதிரி இருக்கா? இது வந்து நம்ம கழுவுனா கூட போகாது. வேறு வந்து அழுக்காக இருந்தால் கூட நம்ம ஆசிட்டில் போட்டு கழுவுனா அழுக்கெலாம் போயிடும். பட் இது வந்து போகவே போகாது. தீ பிடிச்சது வந்து உங்களுக்கு போகவே போகாது. பாருங்கள் மக்களே, இதுதான் அந்த குடோனு, நாங்கள் எடுக்க வந்த குடோனு. பாருங்கள், இது வந்து ஸ்டீல் குடோனு. ஸ்டீலுக்கு மட்டும் தான் வாங்குவாங்க. இந்த பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம், அண்டா குண்டா இந்த மாதிரி, அப்புறம் அந்த அடுப்பு, ஸ்டீல் அடுப்பு, இந்த மாதிரி வாங்குவாங்க. அந்த கடை தான் இது. ஸ்டீல் மட்டும் தான் வாங்குவாங்க, வேறு இரும்பு கிரும்பு எதுவுமே வாங்க மாட்டாங்க. ஓகே, அங்கே தான் வந்து நாங்கள் எடுக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த குடோன். ஓகே மக்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு போய் சாப்பிட்டு வரலான்ட்டு பிரிச்சுட்ருக்குறோம் மக்களே. பார்த்தா தெரியும் பாருங்கள், நான் எங்கள் அப்பா ரெண்டு பேரும் உட்காந்து பிரிச்சுட்ருக்குறோம்.
ஆமாம் மக்களே, பாருங்கள், இதுதான் எங்களுடைய தொழில். பாருங்கள், நான் இதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்றுமே நான் கேட்கல, எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் தான் கேட்குறேன். இது வந்து எங்கள் தொழில், நாங்கள் செய்கிற தொழிலுக்காக நான் கேட்கல.
ஓகே மக்களே, பாய்.
நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறோம், அதுக்காக தான் நாங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்குறோம்.
வீட்டுக்கு போயிட்டு கூப்பிட்றேன். பாய். வீட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறோம்.
ப்ளீஸ் முடிஞ்ச அளவு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டுக்கு கிளம்பியாச்சு. எல்லாம் மெட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தோம்.
அவங்ககிட்ட ஒரு முப்பது தான் இருக்கு.
ம் யாரு
எல்லாம் எடுத்துக்கலாம். அதான் வேலை தான் இருக்கு, கடை வச்சிருக்காங்க. இங்கே தான் இருக்கானு கேட்கணும்.
இங்கே அன்றைக்கே கேட்டது க்ளீனாக.
சின்ன கம்பெனி தான்.
சாப்பாட்டுக்கு கிளம்பியாச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ தான் சாப்பாட்டுக்கு போகிறோம். சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் வேலை இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு லோடு ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போக முடியும். இப்போ சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போகிறோம். ஓகே மக்களே, பாய். அப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன்.
மக்களே, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் சாப்பிட்றக்கு. ஆமாம் மக்களே, இன்றைக்கி வந்து இதை எடுக்கிறதுக்கு முடியாது. இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் மூட்டையை போட்டுடலான்னு பார்த்தா இப்போயே மணி ரெண்டு. இனி சாப்பிட்டு வந்தால் மணி மூணாயிரம். உனி அங்கேருந்து வந்து உனி ரெண்டு மணி நேரம் தான் டைம் இருக்கும். வந்து எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முடியாது இன்றைக்கி. ஏன்னா இவங்க ஆறு மணியோட க இந்த கடையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஸ்டீல் கடையை. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு எட்டு மணி நேரமாவது வேலை இருக்கும். அதனால் பாருங்கள், நான் கடையில் வரும்போதே எக் ரைஸ் வாங்கிட்டு வந்தோம் ரெண்டு அண்ணா. ஏன்னா இது வந்து என்னடா எக் ரைஸ் வந்து வாங்கி சாப்பிட்றீங்க பெரிய ஆளாக நினைப்பீங்க. இல்லை மக்களே, அங்கே வந்து ஒரு எக் ரைஸ் எக் ரைஸ் வந்து ஒன்று அறுபது ரூபான்னு சொன்னாங்க. அதனால தான் நான் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். மதியானம் சாப்பாடு செய்யலை வீட்டில். அதனால தான் நான் ரெண்டு வாங்கிட்டு வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, சாரி எங்கள் அப்பா, நான், எங்கள் ஒய்ஃபு, அப்புறம் எங்கள் ப பா பாப்பா, எங்கள் அக்கா, இவங்க எல்லோரும் சாப்பிட்டோம். பார்த்தா தெரியும் எங்கள் பாப்பா சாப்பிட்ருக்கா அப்படி. ஓகே, சாப்பிட்டு சரி கிளம்பலான்னு பார்த்தா டைம் ஆயிடுச்சு. இனி போய் சரக்கு எடுத்து போட்டாலும் டைம் ஆயிரும். ஏன்னா நாங்கள் கோவைப்புதூர் கொண்டு போகணும். கோவைப்புதூர் கொண்டு போகிறக்குள்ள அவ டைம் ஆயிரும், அவங்களும் கிளம்பிடுவாங்க அங்கேயுமே. அதனால தான் நாங்கள் சரி நாளைக்கு வேறு சண்டே லீவு, அதனால தான் மண்டே தான் திங்கக்கிழமை தான் கொண்டு போய் பிரித்து கை பார்த்து பிரித்து கொண்டு போய் இறக்கிட்டு வரணும். அதனால் இன்றைக்கி முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நாங்கள் வேறு வேலையை பார்க்க போயிட்டோம். என்ன பண்ணுறது மக்களே, இன்றைக்கி வேலை அவ்வளோதான் முடிஞ்சது. இன்றைக்கி லாபம் ஒன்றும் இல்லை. இதுதான் பார்த்துக்குங்க. சாப்பிட்ற சாப்பாடு தான் மிச்சம்னு பா சாப்பிட்ற சாப்பாடு கூட மிச்சம் இல்லை பிரதர் சிஸ்டர். பார்த்தீங்களா, அந்தளவு கூட இன்றைக்கி சம்பாதிக்கல. சாப்பிட்றது கூட இந்தளவு சம்பாதிக்கல. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.